ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணினால யாருக்குதான் பிடிக்காது? வாங்க அந்த chickenbriyani வீட்டில் எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். பிரியாணி செய்ய ஒரு பாத்திரத்தில் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே சோம்பு, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி, பட்டை, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா புதினா, மல்லித்தழை, பச்சை மிளகா. இப்போது பட்டை வகைகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அது நல்லா வெடிக்கட்டும். 5 பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வரணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கிறணும். அதுக்கப்புறமா 5-6 தக்காளியை இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி. எல்லாத்தையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி வதக்கிக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாமே நல்லா வதக்கின பிறகு மசாலா சேர்த்து வதக்கிக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மிளகாய் பொடி வந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து கரம் மசாலா 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. போட்ட மசாலாவையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா 1.5 கிலோ சிக்கனை மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட சிக்கனையும் சேர்த்து வதக்கும்போது சிக்கன் வந்து சீக்கிரம் வெந்து வந்துடும். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருக்கும். நல்லா வதக்கியாச்சு. புதினா ஒரு கைப்பிடி, மல்லித்தழை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். சிக்கன் வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 செம்பு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி அளவு பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ சிக்கன் சேர்த்துருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3/4 கப் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்து கலந்து விட்டுறலாம். தயிர் சேர்க்குறப்ப அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணிக்கு வந்து காரம் அதிகமாக சேர்த்துட்டாலும் அந்த தயிர் சேர்க்கும்போது அந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், மூடி வச்சு நல்லா வேக வச்சிடலாம். பாருங்கள், சிக்கன் அருமையாக நல்லா வெந்து வந்துருச்சு. நான் வந்து 2 படி பாசுமதி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஒரு படி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு படிக்கு 2 படி தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம்னா 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவோம்ல, அதே மாதிரி தான். இந்த தண்ணியில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், புதினா ஒரு கைப்படி, மல்லித்தழை ஒரு கைப்படி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, நம்ம அரிசி சேர்த்து போட்டுக்கலாம். இதோடு சேர்த்துக்கிட்ட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மல்லித்தழை, புதினா எல்லாமே வந்து இந்த கொதிச்சு அந்த ஃப்ளேவர்லாம் சூப்பராக வந்துருச்சு. அரிசி வந்து சேர்த்துக்கிட்ட பிறகு மூடி வச்சு வேக வச்சிடலாம். பாசுமதி அரிசி வந்து ரொம்ப குழைய விடக்கூடாது. ஒரு 70% வந்து வெந்து வந்தால் போதும். மீதி 30% வந்து தம் போடுறப்ப நல்லா வெந்து வந்துடும். இப்போது மசாலாலாம் போட்டு வதக்கி வச்சுருந்தோம்ல அந்த சிக்கனில் 70% வேக வச்சுருந்தோம்ல அந்த பாசுமதி அரிசியை இதோட சேர்த்து கலந்து விட்ருங்க. தண்ணியோட அளவும் அந்த அரிசியோட அளவும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். நீ தண்ணி ஊற்ற தேவையில்லை. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, ஏற்கனவே சேர்த்துருக்கோம். இந்த இருக்கிற தண்ணி நல்லா வத்தட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா வத்திருச்சு. இந்த டைமில் நம்ம தம் போட்டுக்கலாம்.
இப்படி தம் போடுறப்ப அந்த 30% நல்லா வெந்து வந்துடும். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியெலாம் வற்றி இருக்கும். நம்ம எடுத்து பார்க்கலாம்.
ஆமா, தண்ணி ஊத்திருச்சுமா.
நல்லாவே வெந்து வந்திருக்கு. இதுக்கு தேவையான நெய் வந்து 100 நெய் ஊற்றிக்கிடலாம். ஃப்ளேவருக்காக மல்லித்தழை புதினா தூவிட்டு சுவைக்கேற்ப ஒரு லெமன் புழிஞ்சு விட்டு இறக்கிடலாம். பாருங்கள், பிரியாணி எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இதே மாதிரி உதிரி உதிரியாக வரணும்னா நான் சொன்ன அளவுகள் படி செய்தீங்கன்னா பிரியாணி சூப்பராக வரும். இப்போ வந்து பிரியாணியை பரிமாறிக்கலாம். நீங்கள் எப்போ பிரியாணி செஞ்சாலும் இதே அளவுகளோடு செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து சைடிஷ் பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி, வெங்காய தயிர் பச்சடி, சிக்கன் 65. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரியாணியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.